இன்று நாம் பார்க்கும் குறள் 135. அழுக்காறுடையான்கண் ஆக்கம்போன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. சாலமன் பாப்பையா உரை. பொறாமை உள்ளவனுக்குச் செல்வமில்லை என்பது போல் ஒழுக்கமில்லாதவனுக்கு உயர்குலம் என்பதும் இல்லை. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, ஒருவரின் செல்வமும் குலமும் அவனது ஒழுக்கத்தால் மதிப்பாகின்றன. பொறாமை, துஷ்ட செயல்கள் கொண்டவனுக்கு செல்வமும் உயர்ந்த குலமும் பயனற்றவை. ஒழுக்கமில்லாதவனின் உயர்குலமும் பயனற்றது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, செல்வம், பதவி, புகழ் போன்றவை அனைத்தும் மாறக்கூடியவை. ஆனால் ஒழுக்கம் என்ற செல்வம் எப்போதும் நிலைத்திருக்கும். அடக்கம், நேர்மை, ஒழுக்கம் இல்லாதவன் எங்கு இருந்தாலும் மக்களால் மதிக்கப்பட மாட்டான்.